டோனி பிளேயர் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தபோது அவர் பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போயிட்டாங்க.
ஆ ஆமா.
ஆனால் அந்நேரம் எதிர்கட்சி தலைவர் நடந்துகிட்ட விதம், பிரைம் மினிஸ்டர் பையனை கூட்டு போயிருக்காங்களேன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர்கிட்ட கேட்டபோது அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். நம்முடைய இங்கிலாந்தில் உள்ள பல குடும்பங்களில் நிகழ்கின்ற பிரச்சனை டோனி குடும்பத்திலும் நடந்திருக்கிறது, விரைவில் அவர்கள் மீண்டு வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு கண்ணியத்தோடு சொன்னார். இப்ப இதுல வந்து நீங்க இதை கண்டிக்கலாம், சந்தேகமே இல்லாம இந்த நிகழ்ச்சி வந்து நீங்களும் நான் கண்டிக்கல, எல்லாருமே கண்டிக்கிறோம். இப்ப இதுல போய் நேர்ல போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அரசியல் தான். சரி செய்யட்டும், அரசியல் செய்யட்டும். அது வந்து இவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுத்தா நல்லது. இவங்கெல்லாம் அரசியல் பண்ண பாக்குறாங்க, இதை வந்து குற்றத்தை குற்றமா பார்த்து சீக்கிரமா வந்து நடவடிக்கை எடுக்கணும், இன்னும் அவங்கள துரிதப்படுத்தினா நமக்கு நல்லதுதான். அதை தவிர இவங்களுடைய இப்ப இவருக்கு வந்து விஜய் வந்து இது வரைக்கும் எந்த பொறுப்புலையுமே இல்லைங்கிறதுனால இவர் போய் பார்த்தாருன்னா அதை நான் வந்து கிரிட்டிக்கலா வந்து குறை சொல்ல மாட்டேன். ஆனா பழனிசாமி வந்து இது மாதிரி போய் பார்க்கறாருன்னா நிச்சயமா ஒரு கேள்வி வரும், இவருக்கெல்லாம் இதை பார்க்கறதுக்கு என்ன அருகதை இருக்கு, இவருடைய ஆட்சி காலத்தில் என்ன நடந்தாங்க அப்படிங்கிற கேள்வி எழத்தான் செய்யும். அவ்வளவுதான்.
இதுல பழனிசாமி தான் கேட்கிறாரு, சாரி சொன்னா போதுமா அப்படின்னு கேட்கிறாரு. இதற்கு முன்னால
இல்ல அவர் கேட்ட அவர் ஏன்னா அவர் சாரி கூட சொல்லாதவர், சாரி சொன்னா போதும்.
அதான் அதான் குஜராத் படுகொலைகளுக்கு யாராவது சாரி சொல்லியிருக்கிறாங்களா இன்னைக்கு வரைக்கும் அப்படிங்கிறது, கிழக்கு டெல்லியில நடந்த மத கலவரத்துக்கு யாராவது சாரி சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு வரிசையாக பட்டியல் வச்சுக்கலாம்.
ஆனா இந்த அரசு வந்து இதை முழுமையா வந்து கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா, இப்ப திரும்ப திரும்ப யாரோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பேசினாரு, அழுத்தம் கொடுத்தாரு. இப்ப நான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன். ஒரு எஸ்பியுடைய தனி ஃபோர்ஸ் இவங்க அந்த நாலு பேரும் போனது வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷன்லயும் அட்டாச்சு கிடையாது, எஸ்பியுடைய தனி ஃபோர்ஸ் அவங்க போய். அதனாலதான் இப்ப இவர் வந்து டிஜிபி சொல்லியிருக்காரு, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல எஸ்பியுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ்ன்றதை கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்ப அப்ப எஸ் யூகம் என்னவா இருக்கும்னா, எஸ்பிக்கு யாரோ சொல்லியிருந்திருக்காங்க, அழுத்தம் கொடுத்துருக்காங்க, அதனாலதான் இந்த அளவுக்கு வந்து இந்த இந்த பையனை இந்த அளவுக்கு அடிக்கிறதுங்கிறது வந்து தேவையில்லாத அடி கொடுத்தது காரணம் வந்து இதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யூகிக்க முடியும். அந்த யூகம் தவறா பொய்யாங்கிறத பத்தி சரியான இன்வெஸ்டிகேஷன் மூலம் உண்மையை கொண்டு வர வேண்டியது அரசுடைய கடமை. அப்படி யாராவது அழுத்தம் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களும் வெளியில வரணும். இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கறதே ரொம்ப தப்பு. அவங்களும் வெளியில வரணும், அவங்களும் அதுக்கு பதில் சொல்லணும். எஸ்பி அந்த அழுத்தத்துக்கு இதாக இருந்தாருன்னா, பணிஞ்சிருந்தாருன்னா அவரை காத்திருப்போர் பட்டியலில் வந்து ஏற்கனவே மாத்திருக்காங்க. இது எல்லாத்துலயுமே நான் வந்து சொல்றேன், ஒரு தரம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அடுத்த தரம் இன்னொரு எஸ்பிட்ட யாரும் அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அவர்கிட்ட சொல்ல முடியும், சார் இப்படிலாம் அழுத்தம் கொடுக்குறீங்க, செஞ்சோம்னா என்ன ஆகும்னு ஏற்கனவே அவருக்கு நடந்த கதையை பாருங்க சார், சட்டப்படி என்ன இருக்கோ அதை நாங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு வந்து வசதியா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.